Hi friends, welcome to Rajini Arumugam channel. ரஜினிகாந்தின் கூலி படத்தின் டைட்டில் டீசரில் வரும் பாடல் என்னுடைய அனுமதி இல்லாமலே பயன்படுத்தியிருக்கிறார் என சொல்லி சன் நிறுவனத்திற்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதை பற்றிய செய்திகள் வந்து கடந்த சில நாட்களாக வந்து டாக் ஆஃப் the டவுனாக பேசப்பட்டு வந்தது. தற்போது சூப்பர் ஸ்டார் வேட்டையன் படத்தை முடித்த கையோடு கூலி படத்தில் இணைய இருக்கிறார். இதற்கான முதல் கட்ட பணிகள் கிட்டத்தட்ட தொடங்கிவிட்டது. எயிட்டிஸில் எப்படி ரஜினியை பார்த்தோமோ அந்த மாதிரி இருந்தது டைட்டில் டீசர். மேலும் அந்த டீசரில் வந்து தங்கமகன் படத்தில் இடம்பெற்றிருந்த வா வா பக்கம்மா பாடலின் டிஸ்கோ இசை பயன்படுத்தியிருந்தார்கள். அந்த டைட்டில் டீசர் பெரிய அளவில் வரவேற்பு பெற்று கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இப்போ இந்த பாடலில் வரும் இசையை தன்னுடைய அனுமதி பெறவில்லை என எதிர்ப்பு தெரிவித்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த பிரச்சனை சர்ச்சையான நிலையில் இதற்கு தீர்வுதான் என்ன என ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் தற்போது வந்த தகவல் படி வாவா பக்கமா என்ற பாடலின் உரிமையை எக்கோ நிறுவனமே வைத்திருந்ததாகவும் பின் அந்த நிறுவனத்தை வந்து சோனி மியூசிக் எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. எனவே சோனி மியூசிக் தான் சன் நிறுவனத்திடம் இந்த பாடலை விற்று விட்டார்கள். இதனால் இளையராஜா இப்போ இளையராஜாவால் உரிமை கொண்டாட முடியாத நிலையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தை வைத்து மீண்டும் இளையராஜாவுக்கே நெகட்டிவ் விமர்சனங்கள் எழுந்துள்ளதை நாம் பார்க்க முடி பார்க்க முடிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின உங்க என்ன ஓட்டங்கள் நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தரீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.